ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு கடந்த 1.5 வருஷமா கண்டசனி நடந்துட்டு இருக்குங்க. அது என்ன கண்டசனின்னு கேட்டிங்கன்னா, உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டில் சனி கோச்சாரத்துல வர்ற அந்த 2.5 வருஷத்தை தான் கண்டசனின்னு சொல்றோம். இதனால கெட்டதும் இருக்கு, நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையும் இருக்கு. ரெண்டை பத்தியும் இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். கூடவே கண்டசனிலிருந்து தப்பிக்கும் வழியையும் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. இந்த கண்டசனியுடைய இன்னொரு பேரு Kandaka Sani. கண்டகம்னா கொடுமைன்னு அர்த்தம். இந்த Kandaka Sani காலத்துல பல கொடுமைகளை அனுபவிக்கணுங்கிற பொருள்ல இந்த பெயர் வந்திருக்கலாங்க. சரிங்க, சிம்ம ராசிக்கு நடக்கிற Kandaka Sani அமைப்புல ராசிக்கு 6, 7ஆம் அதிபதியான சனி 7ஆம் வீடான அவருடைய கும்ப வீட்டுல ஆட்சி பெற்ற நிலையிலேயே இருக்காருங்க. இதனால அதிகமா பாதிக்கப்படுற விஷயங்கள்ல முதல்ல கணவன் மனைவியுடைய ஒற்றுமை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துட்டே இருக்குங்க. கணவனா இருந்தா மனைவி பேச்ச கேட்க மாட்டாங்க, மனைவியா இருந்தா கணவன் பேச்ச கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் 1.5 வருஷம் முன்னாடி நடந்திருக்காது. ஆனா இப்போ 1.5 வருஷமா நடந்துட்டு இருக்கோம். இதனாலேயே குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகளா இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கை துணைய இன்னும் 8 மாசத்துக்கு அனுசரிச்சு போறது நல்லதுங்க. ரெண்டாவது பாதிப்பா எல்லா விஷயங்கள்லயும் ஒரு மந்த நிலைய சனி தருவாருங்க. இது சனியோட பார்வை உங்க ராசிக்கு விழறதுனால மனம் சோம்பேறித்தனத்தினால பாதிக்கப்படும். ஒரு சிலர் Kandaka Sani காலத்துல இருக்கிற வேலையை விட்டுட்டு வேலைக்கு போகாம சோம்பேறித்தனமா வீட்லயே இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் சோம்பல் இருக்குங்க. கூடவே பிடிவாதம், எங்க எதை பேசக்கூடாதோ அதை பேசி பிரச்சனையை தானே தேடிக்கிறது, வாக்குவாதம் செய்யறதுனால ஏற்படுற பல பிரச்சனைங்க போன்ற விஷயங்களை சனி சிம்மராசிக்காரர்களுக்கு தந்துட்டு இருக்காருங்க. மூணாவது பாதிப்பா அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம் மற்றும் அவங்களுடனான உறவுல விரிசல் விழறது. அப்பா அம்மா கிட்ட அதிக சண்டை போடுறது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கண்ட சனியுடைய பார்வை தாய் ஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கும் தந்தை ஸ்தானமான 9ஆம் வீட்டுக்கும் விழறதுனால பெற்றோர் ஆரோக்கியத்துல சின்னதா ஏதாவது மாற்றம் தெரிஞ்சாலே உடனே மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. நாலாவது விஷயமா கடன். பல வருஷங்களுக்கு கட்டக்கூடிய EMI மாதிரியான கடன்களால சிலர் மன உளைச்சல்ல மாட்டிக்குவாங்க. இந்த நேரத்துல ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு கடன் வாங்குங்க. ஏன்னா இப்ப வாங்குற கடனுடைய விளைவு அஷ்டமச்சனியில தாங்க உங்களுக்கு தெரியும். சரிங்க, பாதிப்பை பத்தி பார்த்தாச்சு. இப்போ கண்ட சனியினால என்ன நல்லதுன்னு பார்க்கலாம். சனி லக்னம் அல்லது ராசிக்கு 1, 4, 7, 10ஆம் வீடுகளான கேந்திர வீடுகள்ல ஆட்சி உச்சம் பெறுவது சசமகா யோகம்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. சூரியனோட சிம்ம ராசிக்கு 7ஆம் வீடான கும்பத்துல சனி ஆட்சி அடைகிறதுனால உங்க ராசிக்கு சனியால சசமகா யோகம் கிடைக்குதுங்க. இதோட பலன் என்னன்னா, சனி பகவான் உடலை வருத்தி செய்யக்கூடிய கடின உழைப்புக்கு காரகர். அதனால இந்த காலகட்டத்துல உழைப்பால உயரக்கூடிய யோகம் சிம்ம ராசிக்கு கிடைக்குங்க. உங்க தொழில் அல்லது வேலையில எவ்வளவு கடின உழைப்பு உங்ககிட்ட இருக்கோ அதுக்கான பலன் 2 மடங்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உழைப்பு இல்லைன்னா இருக்கிற பலனும் பாதியா குறைஞ்சிருங்க. இந்த ஒரே ஒரு விஷயந்தாங்க கண்டசனியினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. கண்ட சனியுடைய பாதிப்புல இருந்து தப்பிக்க ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. காலையில சூரிய நமஸ்காரம் தவறாம செய்யுங்க. கண்டசனி காலத்துல பண ரீதியா ரொம்ப நேர்மையா நடந்துக்கங்க. சனிக்கிழமை சிவ வழிபாடும் சிவ ஆலயங்கள்ல உள்ள நவகிரக வழிபாடும் செய்யறது நல்லதுங்க. முன்னோர்களுக்கான தர்ப்பணம் ஏதும் இருந்தா அதை தவறாம செய்யறது நல்லதுங்க. இதெல்லாம் செய்யறதுனால கண்டகச்சனியுடைய பாதிப்பு குறையுங்க. அதோட அவரவர் சொந்த ஜாதகப்படி லக்ன சுபர்களுடைய திசை நடந்தா கண்டச்சனியால பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வேற ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.